நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது News 21 செய்திகள். தமிழ்நாடு செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள News 21 செய்திகளை பாருங்கள்.
விழுப்புரம் மாவட்டம் செஞ்சி அடுத்த மேல்கால்வாய் கூட்டு சாலையில் உள்ள தனியார் திருமண மண்டபத்தில் விழுப்புரம் வடக்கு மாவட்ட திமுக சார்பில் அவசர செயற்குழு ஆலோசனைக் கூட்டம் திமுக விழுப்புரம் வடக்கு மாவட்ட அவைத்தலைவர் டாக்டர் சேகர் தலைமையில் நடைபெற்றது. இதில் மண்டல தேர்தல் பொறுப்பாளரும் தமிழ்நாடு வேளாண் மற்றும் உழவர் நலத்துறை அமைச்சருமான MRK Panneerselvam, Villupuram வடக்கு மாவட்ட செயலாளரும் செஞ்சி தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் செஞ்சி மஸ்தான் ஆகியோர் கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினார்கள். அப்பொழுது பேசிய அமைச்சர் MRK, SIR மூலமாக நாம் இப்போதே தேர்தல் பணிக்கு அடிக்கல் நாட்டியுள்ளோம். வாக்காளர் பட்டியலில் உங்களுடைய வாக்குகளை சேர்த்ததே நாங்கள்தான் என கூறி அவர்களிடம் உரிமையோடு வாக்குகளை கேட்கலாம். எனவே வாக்காளர் படிவத்தை உடனடியாக பூர்த்தி செய்து கொடுங்கள். SIRஐ குறித்து யாருக்கும் தெரியவில்லை. ஆனால் விண்ணப்பங்களை கொடுக்க சொன்னார்கள். அதிகாரிகள் கொடுத்து விட்டார்கள். கொடுத்த பிறகுதான் அவர்களுக்கான பயிற்சி நடக்கிறது. எனவே பொறுப்பில் உள்ளவர்கள் பொறுப்பாக பணியாற்றினால்தான் வாக்காளர் பட்டியலில் நமது பெயர் இருக்கும். நம்முடைய கழகத்தை சேர்ந்த அனைவரும் ஒன்றாக பணியாற்றி துரிதமாக வாக்காளர் பட்டியல் பணிகளை மேற்கொள்ள வேண்டும். உச்சநீதிமன்றம் SIR வழக்கை நவம்பர் 23ஆம் தேதி ஒத்திவைத்துள்ளது. எதுவாக இருந்தாலும் நாம் நமது பணிகளை செய்து முடித்தாலே 2026 தேர்தலில் 234 தொகுதிகளிலும் அமோக வெற்றி பெறலாம் என கூறினார். மேலும் அனைத்து நிலை நிர்வாகிகள் மேற்கொள்ள வேண்டிய பணிகளை குறித்து பல்வேறு ஆலோசனைகளை வழங்கினார். இந்நிகழ்வில் திமுகவின் முக்கிய நிர்வாகிகள், மாவட்ட, ஒன்றிய, நகர செயலாளர் என பலர் கலந்து கொண்டனர்.